என்ன ஒண்ணு நோண்டிட்டு அடிக்கிய? மணி பன்னெண்டு ஆயிருச்சு. கறிக்கு மீன் தரணும், சோறு வேற அங்க வடிச்சிட்டு வந்துட்டேன்.
ம் ம் அவ்வளோண்ணா டைலாக் முடிஞ்சா?
ஆ ம் அவ்வளோதான் முடிஞ்சிட்டு.
அவ்வளோ சொல்லி
Take one,
இல்லை, நீ எடு.
take two.
கேஸு ஃபோன் பண்ணியிருக்கேன், நீ வருவான், நீ மீன் எடுத்துட்டு வர்றான் நீ.
ஐயா அவனை நம்பிலாம் இங்க உட்கார முடியுமா? ஏமா இன்னொருக்கா போன் அடிச்சு என்னன்னு கேளுங்க. இல்லைன்னா புளியா கரைச்சு கருவாடை சுட்டு சாப்பிடுவோம் குடும்பத்தோட.
இல்லை சுமி, அவன் என்ன மீன் எடுத்துட்டு வானா மீன் எடுத்துட்டு வந்திருப்பான். ஆனா கும்லா மீன், ஐல மீன் எடுத்துட்டு வாடான்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா அதுல ஒமேகா த்ரீ இருக்குதான், ஹார்ட் அட்டாக் வராம இருக்கிறதுக்கு உண்டான அதை அதை ரெகுலரா சாப்பிடணுமா, அதுக்காண்டி ஐல மீன் எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன்.
என்னது மைக்காத்திரி? இவ்வளவு நாள் என்று சொல்லவே இல்லை. அத
இவ்வளவு நாள் நம்ம ரெகுலரா ஐல மீன் திம்போம்ல, அப்புறம் என்ன
இந்த வீட்டுல ரெண்டு மூணு சீவி ஐ ஐலன்னா ஓடிடும், அரிக்கும் அரிக்கும்.
அது அவங்களுடைய குஷ்டம் வந்திருக்கும்.
மனப்புறாந்தியா?
ஐல மீனில் இருக்கிற நன்மை மாதிரி நிறைய மீன்கள் இல்லை. எல்லா மீன்களுமே நல்லதுதான். ஆனால் ஐல மீனில் வந்து ரொம்ப ஸ்பெஷலான நன்மைகள் இருக்குது. இரு, நான் உனக்கு ஃபோன் அடிச்சு. சிரிச்சு
இதுக்குதான் தெருவுக்குள்ள வீடு கட்டணும்னு சொல்றது.
டேய், எங்க வந்துக்கிட்டு இருக்க? வந்துட்டியா? அதை தாண்டா ஒரு மணி நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். வந்துட்டேன் வந்துட்டேன் தானே சொல்றேன், எங்கடா வர்ற?
நீங்க எங்க வரீங்கன்னு கேட்டா இந்தா வரேன்னு சொல்லுவீங்கல்ல, அவன் மாதிரி இந்தா வருவான், அவன் வந்துகிட்டே இரு.
சரி வா. பாவங்க, வெயிலுக்குள்ள ஒரு ஆளா நடந்து வர்றாங்க.
அப்ப எல்லாரும் வெயிலுக்கு நாலஞ்சு பேராக நடந்து வருவாங்க. ஒரு ஆள் போனா ஒரு ஆள் தான் வருவாங்க. ஒரு நாள் கூட எங்களை பார்த்து பாவம் பார்க்கலாமா?
நீ நடக்க விட்டியல, பைக் எடுத்து வந்துருக்கலாம்ல.
பாவம் ஒரு ஆளை துணி துவைக்கிறா, பாவம் ஒரு ஆளை சோறாக்குறா, பாவம் ஒரு ஆளை வீடு துடைக்கிறான்னு ஒரு நாள் கூட.
நீ எல்லாம் வீட்டுக்குள்ளேயே பண்றீல்ல, தெருவில் பண்ணல.
ஆ
சரி, நீ இப்படி நடக்க விட்டியல.
ஏன் செருப்பு இல்லாம நடந்த?
நடாடா, அப்பதான்டா வெயிட்டு போடும்.
நான் நடந்தா வெயிட்டு போடுமா?
ஒரு மீன் ஒரு மீன் எடுத்துட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரமாடா?
நடந்து வரணும்ல.
இவள்கள்ட்ட கிளி வாங்கியே சாவர மாதிரி இருக்குடா.
இல்ல இல்லம்மா, வள்ளத்துல மீன் எல்லாம் எடுத்து அந்த பெட்டிக்குள்ள போட்டிருப்பாங்கல்ல, அவரு நோண்டி எடுக்கணும்ல, அதுக்கு தான் இவ்வளவு நேரம்.
சரி
என்ன மீன் எடுத்துட்டு வந்த?
சரி, உங்க பஞ்சாயத்து அப்புறம் வச்சுக்கிறீங்க.
ம்
இதுல மீன் இருக்கு, இதுல ஒரு வாழை மீன் இருக்கு. நடுநூறுக்கா மட்டும் ஒரு நாலு நூறுக்கு எனக்கு வேணும்.
இப்ப தாண்டா உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு அந்த வாழை மீன்னால.
அடா, கும்லா மீன் எடுத்துட்டு வர சொன்னா வாழை மீன், தண்ணி பண்ணா, நெத்திலி. ஏய் நெத்திலி சைஸை பாரு.
அதெல்லாம் இந்த
அடே என்னடா தண்ணி பண்ணாலாம் எதுக்கு எடுத்துறிய?
ஏய் தண்ணி பண்ணா சூப்பரா இருக்கும்,
இந்த வயிற்றுல வந்து தண்ணி தேவை ரொம்ப அதிகமாக இருக்கும்.
அதனால தண்ணி
அதனால தண்ணி பண்ண
தண்ணி பண்ண
பண்ணா.
இருக்குங்களா?
சாப்பிட்டோம்னா
அது எப்படி சொல்லி கொடுக்காம பேசிட்டான்?
சரி சரி, இந்த புடி முதல்ல.
ஆ இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கு, நீங்க தான் ஆஞ்சு தரீங்க, நான் ஆய மாட்டேன்.
ஏன்
எல்லா நாளையும் சொல்றா லட்சுமித்ரா உனக்கு கை வலிக்கா, நீ ஆயா தான் சொல்ற. நான் ஆஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் கை வலிக்குன்னு சொல்லுவேன்ல, அப்ப நீ ஆயா தான் சொல்றல்ல மாமா அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அதனால நான் முன்ன கூடிய சொல்லிட்டேன், நீங்க ஆஞ்சு கொடுத்துருங்க.
ஏன் ஆஞ்சா அவளே பொறி தெரிய வேண்டிய வேலை முடிஞ்சுல, அப்புறம் என்ன?
நல்லதுதான் பார்த்தாலும் நிழலுக்கு போயிடுவான். இல்லை செத்து போயிருப்பான்.
இதுலயே முண்டக்கனி ஐலன்னு சொல்லுவோம், அதாவது முண்டக்கனி பாறைன்னு சொல்லுவோம், இதை முழுச்சான்னு சொல்லுவோம்.
முழிச்சான்.
கிட்டத்தட்ட அதே மீன் அதே மாடல்ல தான் இருக்கு.
இவங்கெல்லாம் கண்ணை மூடிக்கிட்டே தெரியுவாங்க, அதை மட்டும் முழிச்சுக்கிட்டு தெரியுது.
முண்டக்கனி முழுசா.
அங்கட இல்லை என்னென்ன மீன் இருக்கு நான் சொல்லுவா. கிங்ஸ் நம்ம எப்படி ஜஸ்டின் கேட்பா. ஒரு நாளா நீங்க என்கிட்ட கேட்கலா?
ம் நீ பிரில்லியன் சுமி, உனக்கு எல்லாமே தெரியும்.
ம், எல்லா மீனையும் போட்டு ஆய போட்டா அவ்வளோ மீன் தான் தெரியும்னா. ஆனால் ஆயிரம் தான் மீன் இருந்தாலும் எங்க லூஸ் ஆயிட்டாங்க.
ஏன்
மாமா இந்த வாயை வெட்டுங்க
ஏன் சும்மா இரு சுமி.
மாமா, போட்டு தெரிக்காதீங்க மாமா. கத்திய வேணா ஷார்ப்பா இருக்குங்கத்தா.
மீனே கொத்த
ஏத்தா கொண்டாங்கத்தா.
கொஞ்சம் குறுக்க வெட்டுங்க.
ஏ நேர வெட்டிட்டாங்கடா, அவ்வளோத்தையுமே நேர வெட்டிட்டாங்கடா.
குறுக்க தானே வெட்டியிருக்கேன்.
நல்லாவே இல்லை இன்னைக்கு. ஆமாடா, ரஸ்னா கொடுத்தது கூட குடிச்சிட்டு இருந்துருவான்.
இங்கே இருங்க மண்டை ரசம்லாம் வாங்கி கொடுத்தா கூட குடிச்சிட்டு உட்காந்துருமா என் பிள்ளை.
பையன் இப்போ கீழே தான் போடுவான்.
கொண்டு போயிடணுமா? சரியா? மீனை ஆஞ்சிட்டு இருந்தாச்சு. கல்லுப்பு போட்டு உடச்சி கழுவிக்கலாம். எல்லா மீனை வேறு வெட்டி வெட்டி போட்டுட்டாங்க.
இன்னைக்கு வாழை மீன் தானா
ம் வாழை மீன் நான் சாப்பிடுவேன்.
எனக்கு?
வாழை மீன் மாமா சாப்பிடுவாங்க. வாழை மீன் பெரியப்பா வாழை மீன் சாப்பிடுவாங்க.
இந்த நெத்திலி ஒரு பொடி நகர வெளிச்சம் வெளிச்சம்.
ம் அப்புறம் சுறா மீன்னா யாரும் கேட்க மாட்டாங்க அவ்வளோவா. அதனால நான் கொஞ்சோண்டு தான் எடுத்திருக்கேன். அவ்வளோ பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். நாங்கள் வந்து குழம்பு வைக்க போகிறோம், ஊட்ட போகிறோம்.
கூட்ட போறீங்க.
இது வந்து நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி தேவையான அளவு போட்டுக்கலாம். சட்டி நிறைய குழம்பு வச்சாலும் மதியத்தோட ஊற்றி குடிச்சாங்கப்பா. நம்ம அடுத்து நெக்ஸ்ட்டு பாதர் பங்களால தான் அண்டா வாடகை கொடுக்கணும். தேங்காய் இது ஏன் மஞ்சையாக இருக்குன்னு பார்க்காதீங்க, மசாலா பொடி போட்டு அரைச்சிருக்கான்.
ஆதார் card, voter I D, licence, voter I D, ration card, அப்புறம் வந்து ஃபோட்டோ, அவங்க ஃபோட்டோ ஒரு ஃபோட்டோ, பேங்க் ஸ்டேட்மெண்ட் லாஸ்ட் ஆறு மாதம், இதே செக்கு, அந்த அக்கௌண்ட்டில் உள்ள செக்கு, ஆர்சி, ப்ராப்பர்ட்டி ஜெராக்ஸு.
புளி கிளாஸ் போட்டு எடுத்தா அழகாக இருக்கும் பார்க்க.
ஆ, இது எல்லாமே எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டு நல்லா குழம்ப கிண்டி விட்டு தக்காளி தக்காளியே பேசி விட்டுருவோம்.
ஜாத்தே இங்க வார சௌரி நாஸ்தைக்கிட்டா
அப்படியே இவ்வளோ நேரம் உட்காந்து தொடச்சவே முடிச்சிட்டேனா.
சிமிலியை ஓட விடாம இதை சமைக்கவே கூடாது.
இது தக்காளியை வெடிவுண்டா என்னதுடா உயிரோடையாடா இருக்குது.
சாமி.
அதில் ஒட்டு பாத்தியா, அதில் மட்டும் ஒரு போ ஒன்று வாங்கி
அடுப்பத்தை வச்சாச்சு, குழம்பு தூக்கி வச்சாச்சு. ஆனால் கொஞ்சம் பெரிய சட்டி குழம்புனால கொஞ்சம் டைம் எடுக்கும். மூடி வச்சுக்கலாம். மூணு அடுப்பு இருக்கிறதுனால என்ன வேணாலும் பார்க்கலாம்ல, இன்னொரு அடுப்பில் பொரிச்சுக்கலாம். சரியா, குழம்பு வச்சாச்சு. இந்த மீனை வந்து நம்ம பொரிக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வீட்டு வறுவல் மசாலா பொடி கொஞ்சம் நல்லா தாராளமாக போட்டுக்குவோம். கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு.
சரி, அவனுக்கு ஃபோன் பண்ணி அந்த திருச்சிக்காரன் ஃபோன் நம்பர் ரெண்டு பேரும் போயிடுச்சு. அதனால நீங்க ஓரளவுக்கு
ஆ
சரி, இப்போ அந்த கார் என்ன கார்?
கையா உள்ளேலா நெட்டு எப்படி? அவ்வளோதான். அப்படியே தோசைக்கல் வச்சுட்டு தான் போனேன். தோசைக்கு நல்லா சூடாயிருக்கும். எண்ணெய் ஊற்றியாச்சு. நிறைய பேர் சொல்கிறீங்களா மசாலாவை போட்டு ஒரு மணி நேரம் மீனை ஊற வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் அந்த ஒரு மணி நேரம்லாம் ஊற வச்சா மீன் என்னத்துக்கு ஆகும்? மீன் சொல்லப்போனால் ஃபஸ்ட் கெட்டுத்தான் ஆகும். ஒரு அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான். ம் மிளகு போட்டு ஒரு கரம் மசாலா போடாமல் அந்த பொடி இந்த பொடி எதுவுமே போடாமல், ஆனால்
இங்க பாரு, வாழை கும்பலால கொண்டு போகுது.
கும்பலால கொழுப்பு இருக்கும். இதுல சொல்லிடா ஐயோ ஒரு மாதிரி வெள்ளையா வருது பழைய மீன் அப்படின்னு சொல்லி பள்ளத்துல வந்து.
அது வந்தாதான் நல்ல பெஸ்டான மீன் இருக்கும்.
ஆமா, இது வந்தா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக. நிறைய மீன்களுக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய மீன்களுக்கு தான் இந்த மாதிரி வெள்ளையா வரும்.
அந்த மாதிரி வந்தாலே டேஸ்டா இருக்கும்.
இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா கொழுப்பு மீன் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
டேஸ்டான மீன்.
குழம்புக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் குழம்புலாம் தக்காளி வெங்காயம் வதக்கி வச்சிங்கன்னா எண்ணெய் வந்து கொஞ்சமாக ஊற்றி வைங்க, சூப்பராக இருக்கும். குழம்பு குடிச்சிக்கோ, ரெண்டு வாசனையும் கம்ம கம்ம இங்கிட்டு.
வாவ்,
ஏதாவது குடும்பத்தில் சேட்டை பண்ணீங்கன்னு வைங்களேன், கடையில் மசாலா பொடி வாங்கி குழம்பு ஊற்றி கொடுத்துருவேன்.
மீன் எடுப்போம்.
இந்த போடு, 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 போடு. எல்லாம் ரெடி ஆயிட்டு
இன்னும் ரெடி ஆகலடா.
தாளிக்கணுமா?
இன்னும் தாளிச்சு தாண்டா குழம்பே. அடுத்து மீன் போட போகிறோம். குழம்பு காஞ்சிட்டு தாளிக்க போகிறோம், தாளிக்க போகிறோம், தாளிக்க போகிறோம். கடுகு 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 வரையும் வெங்காயம். ஏய் கவனம்.
கை பொத்துட்டு அதுக்கு இவன் தான் காரணம்.
ஆ கொண்டா பாமா போட்டேன் உனக்கு.
நீ எடு.
இங்கிட்ட வரல, அங்கிட்ட ஊற்றிடுவோமா? இங்கிட்ட ஊற்றுவோமா? ம் அவ்வளோதான், தாளிச்சு முடிச்சாச்சு. ஊற்றிடுவோமா? அப்படியே மூடிடணும். நம்ம குழம்பு சாப்பிடும்போது திறக்கும் போது அது வரும் பாருங்க ஒரு மனம், பிரியாணியே தோத்து போவோம். அந்த அளவுக்கு கமாமான் இருக்கும். வேலை முடிஞ்சிருச்சு, வாங்க சாப்பிடலாம்.
ஆ மணக்குது மணக்குது. எந்தி
நமக்குதா இல்லை சொன்னனா, நீ எவ்வளோ நேரம் கழிச்சு குழம்பு சட்டி திறந்தாலும்
என்ன சாப்பாடு வச்சாலும் சுமித்ரா வைக்கிற மீன் குழம்புக்கு நிகர் இல்லையா? இல்ல, எங்கன்னா அடிச்சல அவளத்தையும் வை.
இந்தாங்கம்மா அவ்வளோ மீன் அப்படியே வச்சிருவோம்மா.
அதுக்காண்டி தான் டைலாக்.
எச்சி ஊறுதிய ஊறுதிய
இந்தாங்க எடு, எடுத்த மீனை தட்டி விடணும்.
அந்த விலை மீன் எதுக்கு எங்களுக்கு வச்ச?
ஊறுதிய ஊத்திய வெலை மீனா
அது என் புள்ள சாப்பிடுதுல, அதுக்காகத்தான்.
பிள்ளைங்க சாப்பிடுது.
ஆ என் பிள்ளைக்கு ஊட்டுவியல்ல,
உன் பிள்ளைக்கு போட்டு கொடு.
ஏ எல்லா பச்சைக்காயும் போட்டு விட்ட.
நிறையா போட்டேன் உனக்காக தான், அவ்வளோத்தையும் உனக்கு எடுத்து
குழம்பு நூத்து, குழம்பு நூத்து.
ஏய், அப்போ எனக்கு
இந்த இருக்கு பச்சைக்காய்.
சுடும்.
அவ்வளோ பேர் பச்சைக்காய் ஆரம்பிக்கவும்.
இதுல உள்ள பச்சை காப்புல எடுங்க, நான் பச்சைக்காய் சாப்பிட மாட்டேன்.
ம் ஆமா, பச்சை குழம்பு வேணா வச்சு தரவா?
பச்சை கைனா சரி, சோறு சரசரன்னு.
ஏம்பிள்ளா
பக்கத்து வீட்டுக்கார பிள்ளையா அது?
ஆச்சரியம் தான். ஆத்தாடி பொரிச்ச மீன் ஐயா. ஆமா, இப்படியே நான் சோற வீடியோ காண்டி தின்றேன்னு பட்டு பிள்ளை நீங்க திங்கணும்.
நான் தானே பொறிச்சு முடிச்சேன்.
பாதி வை, பாதி ஏதாச்சும் தட்டுல வை.
இந்தாங்க,
ரெண்டு புள்ள தின்னுருக்கோம்.
இங்க ரெண்டு பிள்ளையா?
ம்
அப்பா, நீ என்ன குழந்தையா?
ம் இந்தாங்க.
இந்த கேள்விக்கு மட்டும் குறைச்சல் இல்லை.
வலிக்கும்.
ஆ கிட்டத்தட்ட ஒரு வாரம் வச்சப்பா குழம்பு, நல்ல மீன் குழம்பு சாப்பிட்டு
என்னது
அப்படியே சொண்டு சொண்டு அறுத்து கீழே போட்டுடலாமான்னு இருந்துச்சு.
சொண்டாரு
அப்படியே பொரிச்ச பொரிச்ச அயில மீன் எடுத்த
ஐலோ ஐலோ
ஏ நீ தானே என்னை கூப்பிட்ட.
வித்யா, ஏய் பாசமியா பாசமியா
கனவுல கூப்பிட்டுருக்க.
உன்னை விட அந்த குழம்பு வாடையும் வந்துச்சு. உன்னை விட அந்த குழம்பு வாடையும் வந்துச்சு.
பாசமியா இதுதானே இதுதானே பாசம்.
உட்காரு அப்படியே.
சரியா?
கடைசி வரை இருக்க போது அவங்க தானே என்னையோட.
ம்
இந்த அயில அயில மீனை குழம்பு வச்சா ஒரு டேஸ்ட் இருக்கும். நீங்கள் எந்த மீனையும் குழம்பு வைங்க, தனி டேஸ்ட்டு தனிச்சு தெரியும் அயில மீன் குழம்பு. அது இப்போ நம்மளுக்கு தனிச்சு தெரியுது. வேணுமா
அந்த மீன் மட்டும் சலிப்பே தட்ட மாட்டேங்கியா ஆண்டவனே, அது என்னன்னு தெரியலையா?
பிறந்ததுல இருந்து மீன் தின்னுட்டு கிடக்குறான்.
ஆ
மீனவ பிறந்தா மீன் தின்னே ஆகணும். ஏன்னா பிறக்கத்துலயே அதை பாட்டி தானே நம்மளுக்கு.
தாய்கிட்ட குடித்த பா பால் மனம் கூட மறந்துட்டியா? எனக்கு மீன் மனம் மறல மறக்க முடியலையா?
மணி தாயிட்ட பால் ஒரு வருஷம் தானே குடிச்சியா?
ஆ நல்லா இருக்குல்ல மீன்
அவ அஞ்சு வருஷம் ஊற்றிப்பாரு.
மனிதனுக்கு பசி இருக்கிற வரைக்கும், நாக்குல ருசி இருக்கிற வரைக்கும் இந்த மீனோட டேஸ்ட்டு மட்டும் மாறாது.
மாறாது, இறப்பு வரைக்கும் மாறாது.
மீன் சாப்பாடே இறங்க மாட்டேங்கிறாங்க.
தண்ணி தரேன், சும்மா நடிக்காத.
ஒரே ஒருத்தவங்க பேச்ச மாதிரி வச்சு தான் வெயிட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆ எவ்வளோ நேரம் ஒரு பேச்சாக நின்றுக்கிட்டு இருக்கு, ஒரு பேச்சாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க.
சுமித்ரா சாப்பிடலையா?
அவன் வரதாமே
சாப்பிடுவோம். ஆ ஆ நீலாம் சாப்பிடும்போது விரதம் இருக்க மாட்டேன், நான் மட்டும் சாப்பிடும்போது விரதம் இருக்கணுமாக்கு?
வரதான் வரதான்.
பிள்ளைகளை நல்லபடியாக வளர்க்குற மாவட்டம் எந்த மாவட்டம் சொல்லுங்கள் பார்ப்போம்.
இங்க என்ன மாவட்டம்?
ம் அது அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
அப்போ அப்போ பத்து வருஷத்துக்கு முன்னாடியே பிறந்துடணுமோ?
சரி, யாரும் சாப்பிடுங்க கிளம்பு, என்னால் முடியல, செத்துற முடியும் பசியில.
பத்து வருஷத்துக்கு முன்னாடியே பிறந்துடணுமோ? வாமா, நீங்கள் சின்ன பிள்ளையில அண்ணனை கூப்பிடக்கூடாது.
திங்கிறது ஒரு கரண்டி சோறு. ஆ என்னம்மா ஏதாவது பண்ணுங்கம்மா.
குளிக்கிறது ஷாம்பு போட்டு சோப்பு போட்டு குளிக்கிறது எவன் கண்டுபிடிச்சான் கேட்குறேன். இந்த யாரா குளிக்கும்போது சோ சோப்பு போட்டு குளிக்கிறது யாரா?
சுத்தம்
இப்படியே நான் இப்படியே பேசிட்டு இருந்தாப்புல அவ்வளோ சோத்தையும் தின்றுவேன். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. மீன் குழம்பு வச்சுட்டா மட்டும் வித்தியாசமாக டேஸ்ட்.
அப்ப எனக்கு மட்டும் ஊற்ற மாட்டியா?
இந்த போட்டேன்.
அந்த உருவம் ஏக்கு யாரும் சொல்ல மாட்டேங்காங்க.
பொரிச்ச மீன் வச்சுக்கணும்.
சோப்பு போட்டு குளிக்க சொல்கிறது, பல்லு விளக்குறது, கண்ணு பீ எடுக்கிறது.
உண்மையிலே இன்னைக்கு அருமையான சாப்பாடு, ஒரு தரமான சாப்பாடு. மரிதாஸ் பிடிச்சிட்டு வந்த மீனுக்கு இன்னைக்கு ஒரு ஒர்த்தான ஒரு விஷயம் என்னன்னா,
மீனா புடிச்சண்டா.
நான் சொல்லலாம், நம்ம போட்டில் வந்து.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சந்திப்போம். டாடா, பாய்.
பாய்.